பேசலாம். திரு வன்னியரசு, இங்க சமூக நீதிக்கான தலைவர்களை உதாரணமா சொல்லணும் அப்படின்னா அது ரெண்டு தலைவர்கள் தான். அதுல பிரதமர் மோடி அவர்கள் காமராஜரை பின்பற்றி அவருடைய சமூக நீதி கனவை இங்க செயல்படுத்துறார், இந்தியா முழுமைக்கும் அதை செயல்படுத்துறார் அப்படின்னு பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை. எப்படி பார்க்கறீங்க இதற்கு அதிமுக தரப்பிலிருந்து எழுந்திருக்கக்கூடிய எதிர்வினை?
இது இதை விட பெருந்தலைவர் காமராஜரை யாரும் அவமானப்படுத்த முடியாது, கொச்சைப்படுத்த முடியாது, அசிங்கப்படுத்த முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக அவர் வந்து அங்கே காரிய கமிட்டியில் பேசும் பொழுது பசுவதை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக வந்து பேசியவர். பசு பாதுகாவலர்கள் என்ற பேரில் வந்து இங்கே வந்து வன்முறை நடக்குது, சாமியார்கள் இங்கே வன்முறை செய்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் இங்கே வன்முறை செய்யுதுன்னு சொல்லி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் டெல்லியில் பேசியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை வீட் வீட்டு வீட்டை எரித்து வீட்டுக்குள் புகுந்து அவரை படுகொலை செய்ய முயற்சி செய்த கும்பல் ஆர்எஸ்எஸ் கும்பல். ஆர்எஸ்எஸ்னுடைய வாரிசு மோடி அல்லது ஆர்எஸ்எஸ்னுடைய பிரச்சாரகர் மோடி அவர்கள். கா காமராஜர் வந்து காந்தியுடைய வாரிசு, இவர் வந்து கோட்சேவனுடைய வாரிசு. ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லை.
இந்த கோட்சேவனுடைய வாரிசுன்னு எங்கேயுமே இல்ல, அவங்க சொல்லிக்கல அந்த மாதிரி.
இல்லை இல்லை நான் இருங்க,
நீங்க காந்தியோட காந்தியோட வாரிசு காமராஜர்னு சொல்றீங்க, ஆனா கோட்சேவனுடைய வாரிசு அப்படின்னு எங்கேயாவது பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கா?
சித் சித்தா இல்லை இல்லை சித்தாந்த ரீதியாக நான் சொல்கிறேன்.
அது உங்களுடைய விமர்சனம் தானே அது. ம்
சித்தாந்த ரீதியாக கோட்சேவனுடைய கொள்கையை தான் அவங்க முன்னெடுக்கிறாங்க. நீங்கள் வந்து நாடாளுமன்றத்திலே வந்து கோ கோட்சே வந்து தேசபக்தர்னு சொல்லி பிரக்யா தாக்கூர் சொல்லும் பொழுது அதை கண்டிக்கலையே. பிரதமர் கண்டிச்சாரா? அமித்ஷா கண்டிச்சாரா?
ம்
நீங்கள் வந்து முழுக்க முழுக்க கோட்சே வந்து இந்து ராஷ்டிரத்தை வந்து விரும்புகிறாரு, அது இந்து ராஷ்டிரத்தை விரும்புகிறார்.
ஆனா அண்ணாமலை இல்ல, நீங்க சொல்றது புரிஞ்சு புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
இல்லை நான் சொல்லிடுறேன் இந்த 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 பாயிண்ட். ஆ
ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேள்வி மட்டும் எடுத்துக்கோங்க. என்ன அண்ணாமலையினுடைய அந்த பேச்சு, அவர் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, சித்தாந்த ரீதியிலானது அல்ல, அது நிர்வாக ரீதியிலானது. காமராஜர் முன்னெடுத்த அந்த நிர்வாக ரீதியிலான செயல்பாடுகளை அமைச்சரவையில் இடம் கொடுக்கறதுல ஆரம்பிச்சு சமூக நீதி திட்டங்களை செயல்படுத்துறது வரைக்கும் எல்லா விஷயங்களையும் அதே மாதிரி பிரதமர் இந்தியா முழுமைக்குமாக செயல்படுத்துறார் அப்படிங்கிறார்.
இல்லை
அதுல நம்ம ஏன் அதை சித்தாந்த ரீதியா பார்க்க வேண்டிய தேவை எழுது?
இல்லை சமூக நீதி அப்படிங்கிறது ஒரு சித்தாந்தம் இல்லைங்களாங்க?
ஆமா,
அப்போ நீங்கள் அதை சமூக நீதி பார்வையில் வந்து நீங்கள் வந்து இல்லை இல்லை நான் ரெண்டே நான் ரெண்டையுமே சொல்கிறேன்.
நிர்வாக ரீதியாக செயல்படுத்துறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆ
காமராஜர் வந்து இடபிள்யூஎஸ் எல்லாம் வந்து அவர் வந்து பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடு கூடாது என்று சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
ம்
ஆனால் மோடி அவர்கள் வந்து பெருந் இன்னைக்கு வந்து அந்த கொள்கையில் இருக்கிறாரு, அவர் கூடாதுன்றாரு, இவங்க வந்து அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்
சமூக நீதிங்கிறது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானது, முழுமையாக வந்து க கல்வியில் வேலைவாய்ப்பில் எவ்வளோ மோசமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொன்னது ஒன்று.
ம்
ரெண்டாவது, பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குல்ல, பொதுத்துறை நிறுவனங்கள் இந்தியா முழுக்க வலுப்படுத்த வேண்டும், வலிமைப்படுத்த வேண்டும், அது மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று வெளிப்படையாக பேசியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
ம்
ஜவஹர்லால் நேரு அவருடைய கொள்கையை வந்து சோசியலிச கொள்கைகளை நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னவர் வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இங்கே இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்களை பூரா விற்று விற்று தனியாருக்கு விற்று விட்டு இன்றைக்கு வந்து நிற்கிற ஒரு கட்சி வந்து பாஜக, இந்த அரசு இந்த அரசு நிர்வாக ரீதியாக எப்படி ரெண்டு பேரும், நான் கோட்பாட்டு ரீதியாகவும் சொன்னேன், நிர்வாக ரீதியாகவும் சொல்கிறேன்.
சரி.
கோ நிர்வாக ரீதியாக வந்து பொதுத்துறை நிறுவனங்களை பூரா வந்து தனியாருக்கு தாரை வார்த்துட்டாங்க. ரயிலா நீ த தனியாருக்கு கொண்டு போ, நீங்கள் ஏர்போர்ட்டாக தனியாருக்கு கொண்டு போ, எல்லா நிறுவனங்களையும் நீங்கள் கொண்டு வரீங்க. எல்ஐசி நிறுவனத்தில் பங்குகளை வந்து தனியாருக்கு விற்கிறீங்க. நீங்கள் அப்போ எப்படி நீங்கள் பெருந்தலைவர் காமராஜரோட நீங்கள் ஒப்பிட முடியும்? பெருந்தலைவர் காமராஜர் என்பவர் ஒரு சமூக நீதியினுடைய அடையாளம். இன்னும் கூடுதலாக என்ன அப்படின்னா, ஏழை எளிய மக்களுக்கு வந்து அவர் ஒரு கடவுள் மாதிரி. அப்படிப்பட்ட ஒருத்தரை மதச்சார்பின்மையை வந்து வலிமையாக பேசியவர். மதச்சார்பின்மையை வந்து மிக வலி எது எந்த இடத்துலையும் மத ரீதியாக பேசினதில்லை, மதவெறியை போதித்ததில்லை.
ம்
நீங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர் பேசியதில்லை. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தவர்.
ம்
ஆனால் இவர் அப்படி இருக்கிறாரா?
சரி.
ஒன்று. ரெண்டாவது, இது முதல் முறை இல்லைங்க. நீங்கள் வந்து பெருந்தலைவர் காமராஜரோட ஒப்பிடுறாரு, இதுக்கு முன்பு வந்து புரட்சியாளர் அம்பேத்கரோட ஒப்பிட்டவர்.
ம்
இதை விட வந்து என்ன வந்து இவருக்கு ஒப்பிடுவதற்கு நிறைய இருக்கிறாங்க. நீங்கள் ஒப்பிடு, நீங்கள் சொன்னது போல் ஜனசங்கத்தில் இருக்கிறவங்களை ஒப்பிட்டுக்கோங்க, அது பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் சமூக நீதியினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து பெருந்தலைவர் காமராஜரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் ஒப்பிட்டுக்கிட்டு வாக்கு வங்கிக்காக அற்ப அரசியலுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசும் பொழுது இங்கே வந்து உண்மையாகவே வந்து உண்மையாக இன்னைக்கு வந்து பெருந்தலைவர் காமராஜர் தொண்டர்கள் நேரம் போராட்டம் நடத்தியிருக்கணும், நேரம் நடத்தியிருக்கணும்.
ம் ம்
ஆனால் யாரும் நீங்கள் வந்து இவரை இதை விட என்ன ஒரு ஒரு அவமானம் இருக்குது, அதை தான் சொல்கிறேன் நான்.
சரி, என்ன தேவை இருக்கு அப்படிங்கிறது. சரி, நான் அது திரு தமிழ்மணி கிட்ட கேட்க விரும்புகிறேன். காமராஜரை மோடியுடன் ஒப்பிட்டு அண்ணாமலை பேசியதற்கு அதிமுகவிலிருந்து உடனடியாக ஒரு எதிர்வினை வருகிறது, எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகிறது. இது காமராஜர் மீதான பற்று அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா, இல்ல பாஜகவினுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துறாங்க, பாஜக மீதான எதிர்ப்பா?
சார், திரு அண்ணாமலை பேசியதற்கு ஒரே வரி விளக்கம்தான்.
ம்
தேர்தல் காலத்தில் எந்தெந்த மாநிலத்தில் பிராந்தியத்தில் எந்தெந்த தலைவர் பிரபலமாக இருந்தார்களோ அவர்களை தங்கள் கட்சி தலைவரோடு ஒப்பிடுவது என்பது வழக்கமான நடைமுறை. தேர்தல் காலம் காமராஜரோடு எம்ஜிஆரோடு ஒப்பிட்டால் அது தவறு, அதிமுக. காமராஜரோடு ஒப்பிட்டால் காங்கிரஸ் வாக்குகள் கிடைக்கக்கூடும் என்று அரசியல்வாதியான அண்ணாமலை நினைத்தால் தவறில்லை. அதை அத்தோடு நிறுத்திக் கொள்கிறேன். இவருடைய விமர்சனத்தினுடைய முனுசாமி கேபி விமர்சனம் முனுச பின்னணி என்ன என்பது என்னை பொறுத்தவரை கொஞ்சம் பெருத்தி பெரிய கேள்வி.
ம்
அது என்ன பின்னணி? தாங்கள் பாஜகவை விட்டு விலகி வந்து விட்டோம், அதில் ஒரு நியாயம் இருக்கிறது என்பதுதான் அந்த பின்னணி. அதில் ஒரு ரெண்டு இரண்டு மூன்று கருத்துக்கள் சொல்ல நான் விழைகிறேன். ஒன்று, இனிமேல் அவர்கள் அதிமுகவும் பாஜகவும் இந்த தேர்தலுக்கு பாராளு வாய்ப்பே இல்லை. காரணம், வெகு தூரம் வந்து விட்டார்கள். அவர் கிறிஸ்துவர்கள் மத்தியிலே முஸ்லீம்கள் மத்தியிலே போய் பேசி திரு இபிஎஸ் அவர்கள் அதற்கு ஒரு கட்சி ஏற்றுக்கொண்டு அதை கண்டு திமுக கொஞ்சம் பயந்து
ம் ம்
சர்ச் ஒர்க்கர்களுக்கெல்லாம் ஒரு நலவாரியம் அமைக்கிறேன் என்று கூட அறிக்கை விட்டு அந்த அளவுக்கு வந்துவிட்ட பின்னால் அவர்கள் தனியே போனது நியாயம். தனியே போனதிலே இன்னொரு ரெண்டு மூன்று நன்மைகளும் அவர்களுக்கு இருக்கிறது.
ம்
இப்போது நான் இங்கே உட்கார்ந்து, நீங்கள் இல்லை, சகோதரர் கார்த்திக் இருந்தார், நான் சொன்னேன், தேர்தலுக்குள் அவர்களுக்கு திரு ஓபிஎஸ்க்கு சின்னம் கிடைக்க வாய்ப்பே இல்லை.
ம் ம் ம்
எனவே எந்த விதமான முன்னேற்றமும் அவர் திரு ஓபிஎஸ்க்கு ஏற்படாது.
சரி,
அவர்கள் அல்லது டிடிவி கிட்டத்தட்ட சொல்லிவிட்டார்கள், பிஜேபியோடு நிற்கப் போவதாக சொல்லிவிட்டார்கள். ஒன்று சுயேட்சை சின்னம், இல்லை தாமரை சின்னம். அதன் பிறகு அதிமுகவுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக அவர் சொல்லிக்கொள்ள வாய்ப்பே இல்லை.
ம்
திருமதி சசிகலாவுக்கும் பொதுச் செயலாளர் இல்லை என்று ஆகிவிட்டது.
சரி, ஒரே ஒரு கேள்விதான் எழுது. நீங்க ரெண்டு பேர் பேசுவதும், திரு அண்ணாமலை பேசினதும் அதற்கு கே பி முனுசாமியினுடைய பதில் ரெண்டுமே தேர்தலை ஒட்டிய தேர்தல் கணக்கு அப்படிங்கிறீங்க. அதே நேரத்தில் இல்ல இல்ல ஆ
அல்ல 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 அல்ல, அது தேர்தல், திரு அண்ணாமலை தேர்தல்.
சரி, ம் ம்
இது தாங்கள் ஏன் மோடியை விட்டு அல்லது பாஜகவை விட்டு விலக நேரிட்டது என்பதற்கான ஒரு விளக்கம்.
ம் சரி, இல்ல அப்படியே பார்த்தாலும் நீங்க சொன்ன மாதிரி திரு எம்ஜிஆரை விமர்சித்திருந்து அப்படி ஒப்பிட்டு ஒப்பிட்டிருந்து அதற்கு உடனடியாக திரு கே பி முனுசாமி எதிர்வினை ஆற்றியிருந்தா அதுல சரின்னு சொல்லலாம், லாஜிக் இருக்கு. ஆனா காமராஜர் குறித்து ஒப்பீடு வந்த உடனேயே இவர் வந்து நீங்க ஒப்பிடக்கூடாது, அது தவறு, அங்க மோடி அவர்கள் குஜராத்தோடு சுருங்கி விட்டார், நீங்க ஏன் அவர் இந்தியா முழுமைக்குமான தலைவர் அப்படின்னு யாரோடவும் ஒப்பிடக்கூடாதுங்கிறாரு.
நான் நான் பதில் இல்லை இல்லை சகோதரரே, நான் பதில் சொல்லிவிட்டேன். அண் அண்ணாமலை காமராஜரை ஒப்பிடுவதன் மூலம் காங்கிரஸ் வாக்குகளை கவர நினைக்கிறார், நான் சொன்னேன்.
ம்
அதைத்தான் தடுக்கிறார் கே பி முனுசாமி. தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள்.
ம்
அரசியல் காலத்தில் ஒரு எம்ஜிஆர், காஞ்சி பெரியவர், இவர்களெல்லாம் தமிழ்நாட்டிலே ஒரு ட்ரேட்மார்க் பிராண்டு பயன்படுத்த அப்போ அவ்வப்போது பயன்படுத்திக் கொள்வது இயல்பு.
ம் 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 ம்
அதைத்தான் நீ காமராஜரோடு உங்கள் கட்சியை மோடியை ஏதாவது ஒப்பிட்டு கிப்பிட்டு அவர் ஓட்டு கிடைக்கும் என்றெல்லாம் எண்ணாதே.
சரி
இது அதுதான் அவர் சொல்லுகிற விருப்பம் கருத்து.
சரி, ஓகே, நான் முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன்.